ஸோ அது வந்து தனக்காங்குளத்தில் வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடு கட்டுறதுக்காக முடிக்கிற வரைக்கும் ஒரு ஷெட்டு போட்டிருப்பீங்க. அந்த ஷெட்டில் வந்து சிமெண்ட்டு மூடை ஜாமான் எல்லாமே வச்சுருப்பீங்க. இது இது வந்து ரெகுலராக எல்லோரும் பண்ணுற விஷயந்தான். ஆனால் அந்த ஷெட்டுக்குள்ளே வந்து நம்ம அதிகமான பாம்புகள், நல்ல பாம்பு அதிகமாக பிடிச்சிட்டு வரவங்க. ஸோ அதனால் கவனமாக அந்த ஜாமான் எடுக்கிறவங்க ரொம்ப கவனமாடுங்க. ஸோ இப்போ அதில் வேலை பார்க்குறவர் ஜாமான் எடுக்கிறப்ப அந்த பாம்பை பார்க்கவும் பயத்தில் அடிச்சிட்டாரு. அடி வாங்கினதோடு போய் ஒளிஞ்சிருச்சு. என்னை ரெஸ்கியூக்கு கூப்பிட்ருந்தாங்க. வந்து இப்போ அந்த பாம்பை வந்து ரெஸ்கியூ பண்ணியாச்சு. அந்த பாம்பு உயிரோடு இருக்கா இல்லை இறந்துருச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
கிடக்கு அதுக்குள்ள.
பெருசாக பார்த்தீங்களா சிறுசாக பார்த்தீங்களா?
இந்த அந்த இருக்குங்க, சின்னதா.
பின்னாடி பின்னாடிலாம் ஒரு தடவை பார்த்தீங்களா? பின்னாடி எதுவும்
என்ன?
உள்ளே போய் இதில் மறைஞ்சதோட சரி, பின்னாடி எதுவும் அந்த பக்கம் போகிற மாதிரிலாம் பார்த்து பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கீங்க.
ஆ இல்லை இல்லை சாருங்க சாருங்க பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அங்கிட்டு பார்த்தாங்க, நான் இங்கிட்டு பார்த்தேன்.
சரி, இப்போ பார்த்துக்கோங்க போகிற இடத்த.
அது ஏற்கனவே நான் கம்பை வச்சு குத்தி விட்டேனே. சாகப்புறம் அப்படியே வெளியே எடுத்துருவானே.
இந்த வரேன் வரேன் இருங்க. ஆமாம், எடுத்து சு சுத்தமாக நீங்கள் இது பண்ணிக்கோங்க. சரி, எடுத்து கூட போடுங்க.
இதான் கிடக்கு. காயம் பட்டிருக்குங்க.
சட்டை வேற சட்டை வேற உரிச்சிருச்சு பாருங்க. தெரியும்
இருக்கா? படுத்திருக்கா?
சட்டை
சட்டை சட்டை சட்டை கழட்டி இருக்கு. சட்டை கழட்டி இருக்கு.
சட்டை உரிக்கிற டைம் அது வந்து பசி கிடந்து தான் தோலை உரிக்கும். இந்த நேரம் நீங்கள் அடிச்சு விட்டீங்க.
இருக்கு.
அதான் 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 லைட்டாக தான்.
காயம் படல இல்லை ரசு, படல.
தண்ணி எடுங்க.
வெளியே பார்க்கல.
உடம்புல அடி வாங்கிருக்கு இந்த அந்த நடுவில்.
ம் அதான்
இந்த
இந்த ஒரு இடத்துல அந்த அந்த இடத்துல இந்தா
ம் அந்த இடத்துல.
பயத்தில் அவர் அடிச்சிட்டாரு. நீ என்ன பண்ண சொல்கிறீங்க? கடவுள் தான் காப்பாற்றணும்.
இதுக்கு மருந்தெல்லாம் போடலாங்க.
கட்டட வேலை பார்க்குறவங்க எப்பயுமே ரொம்ப கவனமாக வேலை பாருங்க. இப்போ அவர் பார்த்த உடனே பயத்தில் அடிச்சிட்டாப்புல. ஸோ அடித்ததுக்கப்புறம் சாக்குக்கிட்ட மறைஞ்சு நம்மளை ரெஸ்கியூக்கு கூப்பிட்ருக்காங்க. ஸோ நம்ம இப்போ வந்து இதை ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். ரொம்ப மோசமான ஸ்டேஜில் இருக்காங்க. மெயினான பார்ட்ஸ் அடி வாங்கிருச்சு.
இல்லை
சரி நாகராஜா, அந்த அண்ணன் பயத்தில் தெரியாமல் அடிச்சிட்டாரு, மன்னிச்சிரு அவரை.
எங்கண்ணா அடிபட்டு?
இல்லை அதை தான், அது மேலாக பாம்புக்கு வந்து அடிபட்டுருச்சுனாலே கொஞ்சம் சிரமந்தான்.
ஓஹோ, எங்கே பட்டாலுமாவா?
ஸோ ஆமாம், இப்போ விலங்குகள்லாம் நாக்கை வச்சு நக்கி சரி பண்ணுவாங்க.
ஓ,
இவனுக்கு அந்த இது கிடையாது. அடி வாங்கிட்டானாலே ரொம்ப சிரமம் தான் அவன்.
ஆ ஆ
இப்போ இப்போ ஆர்கன்ஸு ஆர்கன்ஸில் அடி வாங்கிருச்சுன்னா கஷ்டம்தான் இப்போ.
நல்லா வாங்க.
ஸோ இப்போ கடவுள் தான் காப்பாற்றணும்.
கொஞ்சம் அடிபட்டுருச்சு.
எப்படி அடிச்சிட்டாங்களோ?
ம்.
உங்கள் வீட்டில் வந்து இது சாரையா?
கண்ணாடி வரியா?
ஆ, முன்னாடி வரேண்ணா அது.
கண்ணாடி வரியா?
நாகராஜா, ஒன்றும் இல்லை, எந்திரிச்சிருங்க.
உள்ளே போயிட்டோம்.
ஒன்றும் இல்லைப்பா உங்களுக்கு. தெ தெரியாமல் அடிச்சிட்டார் அவர்.
ம், செட்டுக்குள்ளே இருக்கு.
கொஞ்சம் பாருங்களேன் எங்கிட்டு.
கொஞ்சம் அடிபட்டுட்டோம்.
இல்லை, அவர் சும்மா தெரியாமல் பாம்பு நினச்சிட்டு குத்திக்கிட்டார் தலை.
தங்க பிள்ளையில எந்திரிச்சிருங்க, கடவுள் காப்பாற்றுவார்.
ஆ, அப்படி கூட வாங்க. பெட்ரோல் பங்க் வந்து மெயின் ரோட்டில் போய் வாங்க. த தனக்கோணம் மந்தை இருக்குல்ல, உள்ளே திரும்பினாலுமே நீங்கள் கடைசி தான், வேறு எங்கேயும் இல்லை. ம், இது நல்லா தண்ணிக்குள்ளே அப்படியே புரண்டு அது லேசாக கம்பை வச்சு குத்திட்டாப்புல.
ம்.
அது என்னன்னு தெரியாமல் பயத்தில்.
அந்த பாம்பு வந்து இறந்துருச்சுங்க. ஸோ அது வந்து இது தெரியாமல் அடிச்சிட்டாரு. ஸோ அடிச்சிட்டாரு. அதுக்காக வந்து அவரே அவர் கையாலேயே புதைக்கிறேன்ட்டாரு.
மஞ்சப்பொடி போடுறா.
ஆ போடுங்க. இவர் வந்து பாம்பு பழி வாங்குமான்னு கேட்டார். இந்த பாம்பு வந்து பழி வாங்காது. பாம்புக்கு வந்து ஞாபக சக்தியே கிடையாதுங்க.
மஞ்சப்பொடி போடுறா.
ஆ இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒதுங்கிருங்க பிரதர், அடிக்க வேணாம், சரிங்களா?
ஆ சரிண்ணே, ஒரு புத்தோட தொலைய மாட்டேனே.
ஆ.